இப்போது நீங்கள் வந்து ஒரு என்ஜினியராக இருக்கீங்க. உங்கள் நண்பர் வந்து டாக்டராக இருக்கார். இன்னொரு நண்பர் வந்து ஒரு வேறு ஒரு துறையில் இருக்கார், விஞ்ஞானியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 3 பேரும் சந்திக்கிறீங்க. அப்போ நீங்கள் எதை பற்றி பேசுவீங்க அப்படின்னா, உங்களுடைய துறையை பற்றி ஓரளவுக்கு பேசிட்டு, ரொம்பவும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க துறையை பற்றி ரொம்ப அதிகமாக பேசாமல் ஒரு அளவோடு பேசிட்டு, 3 பேருக்கும் தெரிந்த பொதுவான விஷயங்களை பேசணும். 3 பேருக்கும் இப்போ அந்த விஞ்ஞானி, இன்ஜினியர், டாக்டர் இவங்க 3 பேர்த்துக்கும் தெரிந்த பொதுவான விஷயம் அப்படின்னா எது? சினிமா, அரசியல், விளையாட்டு. இந்த மூணையும் பற்றி பேசணும். இந்த மூணு ஏன் வந்து மக்கள்கிட்ட சினிமா, அரசியல், விளையாட்டு இந்த மூணும் மக்கள்கிட்ட ஏன் ரொம்ப வரவேற்பு பெறுதுன்னா இதன் அடிப்படையில் தான். இந்த மூணும் வந்து எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சதாக இருக்குது. இப்போ ஒரு மருத்துவருக்கு மருத்துவத்துறை மட்டும்தான் தெரியும், ஒரு இன்ஜினியருக்கு இன்ஜினியரிங் துறை மட்டும்தான் தெரியும், ஒரு ஆசிரியருக்கு அந்த துறையை பற்றி தெரியும், அப்புறம் விஞ்ஞானிக்கு விஞ்ஞானத்துறையை பற்றி தெரியும். விஞ்ஞானத்துறையை பற்றி எல்லாத்துக்குமே தெரியாது, விஞ்ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். மருத்துவத்துறையை பற்றி மருத்துவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி இன்ஜினியர்களுக்கு இன்ஜினியரிங்கை பற்றின அறிவு வந்து இன்ஜினியர்களுக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்கை பற்றி தெரியாது. ஒரு டாக்டருக்கு இன்ஜினியரிங் பற்றி தெரியாது, ஒரு விஞ்ஞானிக்கு மருத்துவரை பற்றி தெரியாமல் போகலாம், அப்புறம் ஒரு இன்ஜினியருக்கு விஞ்ஞானிகளை பற்றி தெரியாமல் போகலாம். அப்போது வந்து மக்கள் வந்து இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் இருக்காங்க. இப்படி ஒருத்தர் வந்து மெக்கானிக்காக இருக்கார், இன்னொருத்தர் வந்து வியாபாரியாக இருக்கார். இவங்களுக்குள்ள ஒரு உறவுமுறை ஏற்படும் போது அவங்க பேசிக்கிற விஷயம் என்னவாக இருக்குன்னா, இந்த 3 பேருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதில் ஒரு சமத்துவம் இருக்குது. என்னன்னாக்கா, இப்போ ஒரு இன்ஜினியர், டாக்டர், விஞ்ஞானி இந்த 3 நண்பர்களும் பேசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்ஜினியர் வந்து இன்ஜினியரிங்கை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா, அதில் அவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, அந்த துறையில் தான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு அவர் பேசுகிறதாக அது பொருள்படும். மற்றவங்க வந்து அவர் வந்து அவர் நினைக்கிறார்ல, தன்னை பற்றி உயர்வாக நினைக்கிறார்ல, அது அந்த நினப்புல எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பணிவாக பேசுவாங்க. அடக்கி அடக்கி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அடக்கி வாசிப்பாங்க. அதுமாதிரி மருத்துவர் வந்து தன்னை பற்றி சொல்லும்போது அவர் தான் வந்து மருத்துவத்துறைக்கு சொந்தமானவன், மருத்துவத்துறையின் பிரதிநிதி அப்படின்னு நினச்சிட்டு மருத்துவத்துறையை பற்றி எனக்கு தான் அதிகம் தெரியும், நீங்கள் விஞ்ஞானி பொறியாளர்கள், அதனால் உங்களுக்கு அதிகமாக தெரியாது, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மனப்பான்மையோடு பேசிகிட்டு இருப்பார். அதுமாதிரி விஞ்ஞானி என்ன பண்ணுவார்னா, நான் விஞ்ஞானத்துறையை சேர்ந்தவன், உங்களுக்கு விஞ்ஞானத்தை பற்றி தெரியாது, நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட நீங்கள் வாக்குவாதம் பண்ணுறீங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுவார். நான் சொல்கிறத மறுத்து பேசாதீங்க, நான் அந்த துறையில் உள்ள பிரதிநிதி, என்கிட்ட வந்து என் துறையை பற்றியே நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, அதாவது எனக்கு வந்து விஞ்ஞானம், நான் விஞ்ஞானியாக இருக்கேன் அப்படிங்கும்போது என்னை விட நீங்கள் விஞ்ஞானத்தில் பெரிய தெரிஞ்சவங்க மாதிரி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு நினச்சிட்டு அவர் பேசுவார். அதனால் இங்கே வந்து ஒரு சமத்துவமே இருக்காது. நீங்கள் ஒரு விஞ்ஞானி அல்லது ஒரு பொறியாளர், ஒரு டாக்டர், 3 பேரும் இப்படி ஒன்றா பேசும்போது அவங்கவுங்க துறையை பற்றி பேசாமல் அவங்கவுங்க துறையை பற்றி கொஞ்சம் தான் பேசணும், ரொம்ப பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவங்கவுங்க துறையை பற்றி பேசாமல் இந்த 3 பேருக்கும் தெரிந்த பொதுவான விஷயம் எது? சினிமா, அரசியல், விளையாட்டு. அதை பற்றி பேசணும். அப்போது இதில் ஒரு சமத்துவம் இருக்கும். இதில் யாரும் பெரிய ஆள் கிடையாது. இதில் யாரும் வந்து இந்த 3 பேரும் சினிமாவிலையும் இல்லை, அரசியலையும் இல்லை, விளையாட்டுலேயும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த 3 பேருக்கும் தெரிந்த விஷயமாவும் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிறது வெளிப்படையாகவே எல்லாத்துக்குமே தெரியும். அரசியலை பற்றி தெரியும், விளையாட்டை பற்றி தெரியும், சினிமா பற்றி தெரியும். அதனால் இதை பற்றி நீங்கள் பேசணும். ஒரு விஞ்ஞானி, ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், இந்த 3 பேரும் சந்தித்துக்கும் பொழுது 3 பேருக்கும் பொதுவான விஷயம், 3 பேருக்கும் தெரிந்த விஷயம் அது எதுவோ அதை பற்றி பேசுகிறது, அதுதான் சினிமா, அரசியல், விளையாட்டு. அதை பற்றி பேசும்போது இதில் ஒரு சமத்துவம் இருக்குது. இது சமத்துவம் இருக்குது. இதில் யாரும் பெரிய ஆள் கிடையாது. இதில் யாரும் வந்து அரசியல்லையும் இல்லை, விளையாட்டுலேயும் இல்லை, சினிமாவிலையும் இல்லை. இந்த 3 பேரும் வேற ஒரு துறையில் இருக்காங்க. ஆனால் இந்த மூணையும் பற்றி இவங்க 3 பேருக்கும் ஒரு மேலோட்டமான அறிவு இவங்களுக்கு இருக்குது. இவர் ஒன்று சொன்னார்னா அதை அவர் அதை ஏற்றுப்பார் அவர், அதாவது அவர் சொல்கிறத இவர் ஏற்றுப்பார். இதில் யாரும் வந்து தான் தான் பெரியவன்னு இதில் சொல்லவே முடியாது. சினிமாவில் நான் தான் பெரியவன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒன்றும் சினிமாவில் இல்லை. அதனால் வந்து இந்த 3 பேருக்கும் பொதுவான விஷயம் சினிமா, அரசியல், விளையாட்டு. அதில் வந்து யாருமே பெரியவங்க கிடையாது. அப்படிங்கும்போது அதில் ஒரு சமத்துவம் இருக்குது. நான் தான் அதை பற்றி எனக்கு நிறைய விஷயம் தெரியும்னு யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது. அதில் நீ விஷயம் அதிகமாகவே இருந்துட்டு போன்னு விட்ருவாங்க. ஒருத்தன் யாருக்காவது அந்த விஞ்ஞானி நண்பருக்கு வந்து சினிமா பற்றியோ அரசியலை பற்றியோ விளையாட்டை பற்றியோ ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிருக்குன்னா அதனால யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை. ஓகே, நீ நிறைய தெரிஞ்சு வச்சுருக்க அதனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து அதில் ஒன்றும் ஒரு விஷயம் அதுதான் ஒரு சமத்துவம் என்பது இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வேறு வேறு துறையை சார்ந்த நண்பர்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா, உறவினர்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பேசுகிற விஷயம் எதுவாக இருக்கணும்னா உங்களுடைய துறையை பற்றி கொஞ்சம் தான் பேசணும். அப்புறம் டக்குன்னு பொதுவான டாப்பிக்கு போயிடணும். இப்போது ஏன்னா உங்கள் துறையை பற்றி நீங்கள் உங்கள் துறையை சேர்ந்தவங்கள்ட்ட பேச தான் போகிறீங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் துறை சார்ந்த நண்பர்கள் தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் உங்கள் துறையை பற்றி தான் உங்கள் தொழில் துறையை பற்றி தான் பேச போகிறீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து எப்போதும் அதான் பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் வந்து உங்கள் நண்பர்கள் வேறு துறையில் வேறு தொழில் துறையில் வேலை பார்க்குற உங்கள் நண்பர்களை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 பேருக்கும் தெரிந்த 3 பேரும் பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா இந்த சினிமா, விளையாட்டு, அரசியல், இதை பற்றி பேசணும். அப்போ இந்த உறவுமுறை என்பது இன்னும் இனிதாக மாறும். உறவுமுறை என்பது இனிமையானதாக மாறும்.
3 பேரும் அவங்கவுங்க தொழில்துறையை மறந்து அந்த நட்புக்காக விட்டு கொடுக்குறாங்க. தன்னை முன்னிலைப்படுத்தாமல் பேசுகிறாங்க. ஒரு பொதுவான விஷயத்த பேசுகிறாங்க. அரசியலை பற்றி, சினிமா பற்றி, விளையாட்டை பற்றி. அதை பற்றி பேசுகிறது சுவாரஸ்யமாக இருக்குது, இனிமையாக இருக்குது, எளிதாக இருக்குது. எளிதாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அதனால் அவர் ஒன்று சொன்னார்னா இவர் ஒன்று சொல்லுவார். எல்லாருமே அதை பற்றி பேச முடியும். அதுதான் இதில் ஒன்று. இப்போது விஞ்ஞானத்தை பற்றி பேசும்போது அந்த 3 பேரும் பேச முடியாது. மற்ற டாக்டர் நண்பரும் இருக்காங்க, பொறியாளர் நண்பரும் இருக்காங்க, விஞ்ஞானியும் இருக்காங்க. அப்போ விஞ்ஞானத்தை பற்றி பேசும்போது டாக்டர் அதை பற்றி பேச மாட்டார், ஒரு பொறியாளர் நண்பர் அதை பற்றி பேச மாட்டார். அந்த விஞ்ஞானி நண்பர் இருக்கார்ல, அவர் தான் அதை விஞ்ஞானத்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருப்பார். மற்றவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அது மாதிரி ஒரு டாக்டர் என்ன பண்ணுவார், இந்த டாக்டர் தனது மருத்துவத்துறையை பற்றி பேசும்போது அந்த பொறியாளர் நண்பர், அப்புறம் அந்த விஞ்ஞானி நண்பர், இவங்க 2 பேரும் வாய் பற்றி கேட்டுட்ருப்பாங்க. ஏன்னா மருத்துவத்துறையை பற்றி அந்த மருத்துவ நண்பருக்கு தான் அதிகமாக தெரியும். அது மாதிரி பொறியாளர் என்ன பண்ணுவார், அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய தொழில்துறை, பொறியாளர் தொழில்துறையை பற்றி பேசும்போது பொறியியல் தொழில்துறையை பற்றி பேசும்போது மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, இவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது இதில் இது வந்து ஒரு உரையாடலுக்கு ஒரு ஒரு தொழில்துறை அல்லாத, தொழில் நோக்கம் இல்லாத ஒரு உரையாடலுக்கு இது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அதனால் அப்போது நீங்கள் இந்த 3 பேரும் தெரிந்த விஷயம் எது, 3 பேரும் அந்த உரையாடலுக்கு 3 பேருக்கும் தெரிந்த விஷயம் எதுனா சினிமா, அரசியல், விளையாட்டு. அதை பற்றி பேசும்போது அவர் சினிமா பற்றி பேசுவார், இவருக்கும் சினிமா பற்றி தெரியும், இவர் 3 பேர்த்துக்குமே சினிமா பற்றி தெரியும். அல்லது அரசியலை பற்றி பேசும்போது இந்த 3 பேர்த்துக்குமே அரசியலை பற்றி தெரியும். அது விளையாட்டை பற்றி பேசும்போது இந்த 3 பேருக்கும் விளையாட்டை பற்றி தெரியும். அப்போ இதில் ஒரு சமத்துவம் இருக்குது. இதில் யாரும் பெரிய ஆள் கிடையாது. யாருக்கும் யாரும் வந்து எல்லாருமே எல்லாருக்கும் தெரிந்த விஷயத்த பேசுகிறாங்க. அப்போது அந்த உரையாடல் நல்லாயிருக்கும், அந்த உறவு முறை நல்லாயிருக்கும். இதில் வந்து எனக்கு தான் அதிகமாக தெரியும் அப்படின்னு யாருமே பேச மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த அவங்க பேசுகிறாங்க. இப்படி தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் நண்பர், இப்போ வெவ்வேறு தொழில்துறையில் பணிபுரிகிற உங்களுடைய நண்பர்களை சந்திக்கும்போது, உறவினர்களை சந்திக்கும்போது நீங்கள் பேசுகிற விஷயம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லோருக்கும் தெரிந்த பொதுவான விஷயங்களை பேசணும். நாட்டு நடப்பை பற்றி பேசணும், உலக நடப்பை பற்றி பேசணும், உலக அரசியலை பற்றி பேசணும், உலகம் போகிற போக்கை பற்றி பேசணும், இந்த மக்கள் படுற அவஸ்தை, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். அதை பற்றி பேசலாம். சினிமா பற்றி பேசலாம், அரசியலை பற்றி பேசலாம், விளையாட்டை பற்றி பேசலாம், இந்த மக்கள் நடக்குது, ஊழல், லஞ்சம், இந்த மாதிரி கூட நீங்கள் பேசலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த பேசணும். உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் பேசக்கூடாது. அந்த மாதிரி உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயத்த அதை பற்றி தெரியாத உங்கள் நண்பரிடம் பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அப்போ அது போர் அடிக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த பேசணும். அப்போ தான் 4 பேரும் பேசுவாங்க. 4 பேரும் பேசுவதற்கு, அங்கே இருக்கிற எல்லோரும் பேசுவதற்கு வாய்ப்பு எப்போ வரும்னா, ஆர்வம் எப்போது வரும்னா, எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயத்த பேசணும். அப்போ தான் எல்லோருமே ஒரு உரையாடலில் கலந்து கொள்வதற்கு, பங்கெடுத்து கொள்வதற்கு அங்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் 4 தொழில்துறையை, வெவ்வேறு தொழில்துறையை சேர்ந்தவர்கள் சந்தித்து கொள்ளும் பொழுது இந்த 4 பேருக்கும் தெரிந்த பொதுவான விஷயங்களை பற்றி பேசணும்.
நாலு பேரும் நாலு தொழில் செய்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு தொழிலை பற்றி, ஒரு தொழில் செய்கிறவரை பற்றி இன்னொருத்தருக்கு தெரியாது, மீதி உள்ள மூணு பேர்த்துக்கு தெரியாது. அதனால் இப்படி ஒவ்வொரு இன்னொரு தொழில் துறையை சேர்ந்தவருக்கு மீதி அவரை பற்றி, அவர் செய்கிற தொழிலை பற்றி மற்ற மூணு பேருக்கும் தெரியாது. அதனால் வந்து அப்படி பேசும்போது அவங்கவுங்க தொழில் துறையை பற்றி கொஞ்சம் தான் பேசணும். அப்புறம் நிறைய பேச வேண்டிய விஷயம் அப்படின்னா, நாலு தொழில்துறை சேர்ந்த வெவ்வேறு தொழில்துறை சேர்ந்த நண்பர்கள் ஒன்று கூடும்போது அவர்கள் அதிகமாக பேசிக்கொள்ள வேண்டிய தலைப்பு எதுனாக்கா பொதுவான விஷயம். அந்த நாலு பேருக்கும் தெரிந்த பொதுவான விஷயம். அரசியல், பொதுமக்களோட பிரச்சனைகள், உலக நடப்பு, நாட்டு நடப்பு, சினிமா, விளையாட்டு, இந்த மாதிரி பேசலாம். அப்போ அதனால தான் ஏன் சினிமா இவ்வளோ வரவேற்பு பெறுது, ஏன் அரசியல் இப்படி வரவேற்பு பெறுது, விளையாட்டு என்பது எப்படி இவ்வளோ வரவேற்பை பெறுகிறது அப்படின்னா, இது வந்து பொதுவான விஷயங்களாக மக்கள் பார்க்கிறார்கள். பொதுவான விஷயம், எல்லோருக்கும் பொதுவான விஷயமா பார்க்குறாங்க. சினிமாங்கிறத நம்ம என்னவா பார்க்கணும்னா கலைத்துறை. கலைத்துறை என்பது பொதுவான விஷயம். அது மாதிரி அரசியல், அதுவும் பொதுவான விஷயம். அப்புறம் வந்து விளையாட்டு, அதுவும் பொதுவான விஷயம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் அது எல்லோருக்கும் சொந்தமானதுன்னு பார்க்குறாங்க. எல்லோருக்கும் அதில் உரிமை இருக்கிறது. இது வந்து அதை வந்து நீ என்னுடைய தொழில்துறை, உன்னுடைய தொழில்துறைன்னு நீ பிரிக்காத அப்படின்ட்டு அதோட பயன்பாடே வேறையாக இருக்குது. மற்ற தொழில்களை காட்டிலும் ஒரு விளையாட்டு, அப்புறம் கலைத்துறை, சினிமா, அது அரசியல், இந்த மூன்றும் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கிறது. ஒரு மெக்கானிக்கு, ஒரு இன்ஜினியரிங், அல்லது ஒரு வியாபாரி, அல்லது ஒரு தச்சு தொழில் செய்கிறவர், அல்லது ஒரு எலக்ட்ரிஷியன், ஒரு கார்பெண்டர், இவங்கெல்லாம் செய்கிற தொழிலை விட இந்த கலைத்துறை சேர்ந்தவங்க, அப்புறம் அரசியல் துறையை சேர்ந்தவங்க, விளையாட்டுத்துறையை சேர்ந்தவங்க, இவங்க செய்கிற தொழில் வந்து இவங்க செய்கிற வேலைங்கிறது வித்தியாசமாக இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு மக்களை மகிழ்விப்பதாக, பொழுதுபோக்காக இருக்குது. இது வந்து பொழுதுபோக்கு. அரசியல் வந்து அதுக்காக அரசியல் என்பது பொழுதுபோக்கு அல்ல. அரசியல் என்பது இந்த கலைத்துறை, விளையாட்டு இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இது வந்து நிர்வாகம் சம்மந்தப்பட்டது. மக்களை வந்து ஆட்சி செய்கிற தன்மை கொண்டது. அது நிர்வாகம் சம்மந்தப்பட்டது. மக்களை நிர்வகிப்பது, ஆட்சி செலுத்துவது, அதிகாரம் செலுத்துவது. அந்த மாதிரி அரசியல் என்பது மற்ற இரு துறையை விட, விளையாட்டு, சினிமா, விளையாட்டு, கலைத்துறையை விட வேறுபட்டது. இருந்தாலும் இந்த மூணுமே வெவ்வேறானது. விளையாட்டு வேறு, கலைத்துறை வேறு, அரசியல் என்பது வேறு. மூன்றும் மூன்று கோணங்கள். அரசியலும் விளையாட்டும் கலைத்துறையும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது, ஒன்று தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது அரசியலையும் இந்த ரெண்டோடைய கலைத்துறையோடையும் விளையாட்டோடையும் சேர்க்க முடியாது. கலைத்துறை என்பது அது வேறொரு கோணம் அதுக்கு. விளையாட்டுத்துறைக்கு வேறொரு பண்பு இருக்கிறது. அது மாதிரி போட்டி மனப்பான்மை உடையது. விளையாட்டுத்துறை என்பது போட்டி மனப்பான்மை. அப்புறம் கலைத்துறை என்பது பிறரை மகிழ்விக்கக்கூடியது. அப்புறம் அரசியல் என்பது ஆட்சி செய்யக்கூடியது. இது மூணுமே வெவ்வேறு மூன்று கோணங்கள்.
மூன்று கோணங்கள் கொண்டது. இந்த மூணுலேயும் வந்து எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்கும். எல்லா தொழில்துறை சேர்ந்தவங்களுக்கும் இதில் ஆர்வம் இருக்கும். விளையாட்டுலேயும் சரி, கலைத்துறையிலையும் சரி, ஆட்சித்துறையிலையும் சரி, இந்த மூணுலேயுமே எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். ஒரு மருத்துவருக்கும் பொறியாளருக்கும் எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். ஒரு விஞ்ஞானி, மெக்கானிக்கு, மோட்டார் பிளம்பரு, கார்பெண்டர், ஏன்னா எல்லாருக்குமே இந்த மூணுலேயுமே ஆர்வம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதனால தான் வந்து நீங்கள் வெவ்வேறு தொழில் துறையை சேர்ந்த துறையில் பணிபுரிகிற உங்கள் நண்பர்கள், தொழிலாளர்கள், அது உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் சந்தித்து பேசும்போது நீங்கள் இந்த மாதிரி எல்லோருக்கும் பொதுவான விஷயம் எதுனாக்கா கலைத்துறை, அரசியல், விளையாட்டு, இதை பற்றி பேசணும். பேசினா தான் உங்கள் உறவுமுறை இனிமையானதாக இருக்கும்.